பயன்படுத்தின போதும் அவனுடைய அட்லஸ் நான் பயன்படுத்தின போதும் சர்வ நிச்சயமா படுத்த போது தூக்கம் வந்தது ஒரு மைசூர் பாக்க வீட்டில் பண்ணிட்டு அம்மா மைசூர் பாக்கு வேணுமா அப்படின்னு கேட்டால் அம்மா அடுத்த நிமிஷம் சொல்லுவாங்க போய் உங்க அண்ணா தங்கை எல்லாரையும் கூட்டிட்டு வா சரி அண்ணா தங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வரலாம்னா அண்ணன் வரும்போது தங்க வர மாட்டா தங்க வரும்போது அக்கா வர மாட்டாங்க எல்லாரும் வரதுக்குள்ள மதிய நேரம் சாப்பாடு நேரம் வந்துடும் சாப்பாடு சாப்பாடு நேரத்தில் எதுக்காக உட்காந்து சாப்பிடு சரி சாப்பிட்டாச்சு அதுக்கப்புறம் இப்போ தானே சாப்பிட்டேன் அதுக்குள்ளே எதுக்கு ஸ்வீட்டு போ எனக்கு காத்துகிட்ருக்கறது பழக்கமாக இருந்தது ஒரு உணவுக்காக காத்துகிட்டுருக்கறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படி ஒரு பாடல் ஒரு காலத்தில் இருந்தது தோசை அம்மா தோசை அம்மா சுட்ட தோசை அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை இது நர்சரி ரைம் ஆனால் எங்கள் ஊரில் இருந்த எக்கனாமிக் கண்டிஷன் பற்றின நர்சரி ரைன் அப்பாவுக்கு நாலு அம்மாவுக்கு மூணு அண்ணனுக்கு ரெண்டு பாப்பாவுக்கு ஒன்று தின்ன தின்ன ஆசை திருப்பி பூசை ரைட் எண்ணி சுட்ட எி சுட்டப்போம் இவ்ளோதான் இவ்வளவுதான் உனக்குன்னு வச்சது நீ அதிகமா கேட்டா யாருக்கோ இல்லை அவ்வளவு வறுமை கிடையாது ஏழ்மை கிடையாது ஆரோக்கியமான சிக்கனம் அப்படின்னு ஒன்னு உண்டு ஹெல்த்தியான இக்கனாமிக் கண்டிஷன் பகிர்ந்து கொடுக்கறது நிலாச்சோறெல்லாம் அதனால வந்துது தான் ஒத்தத்தையாக உட்காந்து சோறு போட்டால் எல்லாருக்கும் பத்தாது அப்படிங்கிறதுக்காக காலையில் பண்ண குழம்பு பொரியல் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து பெருசையும் சின்னதையும் ஒன்றா உட்கார வச்சு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இப்படி வழித்து இப்படி வழித்து சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள பாட்டி எழுந்திரிச்சு போயிடுவாங்க மிச்சத்துக்கு பஸ் தண்ணி குடி தண்ணி குடிச்சிக்கோ தண்ணி குடிச்சிக்கோ அப்படிம்பாங்க தண்ணி குடிச்சு சரியாயிடும் ஒன்றும் குறைஞ்சி போகலைப்பா இந்த சிக்கனத்தை சொல்லிக் கொடுக்க மறந்துட்டோம் ஒரு பொருளை அந்த அப்போ அந்த கையில் வச்சுக்கிட்டு அந்த மைசூர்பாகை வச்சுட்டு உட்காந்துருக்கும் போது அம்மா கேட்பாங்க அதான் வேணும் வேணும்னு கேட்டு எத்தனை நேரம் நச்சிட்டே இருந்தேன் திங்க வேண்டி தானே அப்படிம்பாங்க நான் சொன்ன பதில் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது திண்ணா தீந்து போயிடுமே திண்ணா தீந்து போயிடுமே ரைட் அண்ணா இப்போ என்ன பண்ணுறேன் பாக்ஸ் ஃபுல் ஆஃப் ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்து என் ஒத்த குழந்தை கிட்ட கொடுக்குறேன் அதை தான் தின்னு துப்பி கீழே போட்டு பிசுக்கி அடித்து எல்லாம் பண்ணி முடிக்கும் போது தெகட்ட தெகட்ட வாழ்க்கையை கொடுத்தீங்கன்னா திதிப்புன்னா தெரியாம போயிடும் திதிப்பு தெரியணும்னா திகட்ட கூடாது எங்கேயாவது நான் வருமா சொல்லவே இல்லை உங்களுக்கு எல்லாம் நான் என்ன சொல்லேன்னு புரியுது புரியாத மாதிரி பாவனை வேணா பண்ணலாமே தவிர புரிஞ்சு தொலைக்குது என்ன பண்ணலாம் புரியுது எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன நான் பார்க்குறேன் எங்கள் ஊரில் பார்க்குறேன் பர்த்டே செலிப்ரேஷன் சொன்ன அடுத்த நிமிஷம் இவ்வளோ பெரிய கேக் அந்த கேக் பண்ணின நபர் அவர் குழந்தைக்கு அவ்வளோ பெரிய கேக் பண்ணி கொடுக்க முடியாது த பேக் கே நாட் ஃபிக்ஸ் அச் அ பிக் கேக் ஃபார் இஸ் ஓன் கிட் வாங்கி அந்த குழந்தைங்க சாப்பிடணும்னு நினைக்கிறேன் வழித்து ஒன்று முகத்தில் ஒன்று பூசிக்குது ஐ டு நாட் நோ நான் இப்போ அந்த பையன்கிட்ட சிரிச்சுட்டே கேட்டேன் ஐயோ கேக் எடுத்து முகத்தில் பூசிக்கிறேன் நாளைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கனடா ஃபேரன் லோலியா கம்மிங் பேக் நான் சொல்கிற விஷயம் இன்னும் நூதனமானது இன்னும் இன்னும் நுணுக்கமானது ப்ளீஸ் லேர்ன் ஃப்ரம் ஆனிமல்ஸ் வாட் இட் இஸ் டு பேரண்ட் பேரண்டிங்னா என்னன்னு பார்த்துக்கோங்க எங்கள் வீட்டு பூனை ரொம்ப அழகாக பேரண்டிங் பண்ணும் நாலு குட்டி போடுவோம் போட்டுட்டு முதல்ல போய் வேட்டையாடி எளிய கொன்று கொண்டு வந்து கொடுக்கும் இந்த நாலு குட்டியில் ஏதோ ஒன்று போய் சாப்பிடும் அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை வேட்டைக்கு போவோம் பாதி கொன்று எளிய கொண்டு வந்து கொடுக்கும் மூணாவது தடவை வேட்டைக்கு கூட்டிகிட்டு போவோம் நாலாவது தடவை விட்டுட்டு வந்துடும் விட்டுட்டு வந்துடும் வளர்ந்த தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு கீழே இறக்கி விட முடியாமல் செல்லோன்னு கொஞ்சிறது எவ்வளவு மோசமோ அவ்வளவு மோசம் பேரண்டிங்ல எங்க கோடு போடுறது அப்படின்னு தெரியாமல் கஷ்டமாக தான் இருக்கும் இதனுடைய எக்ஸ்டென்ஷனாக வரக்கூடியது தான் இருக்கி இருக்கி பையன் என் பையன் என் பையன் என் பையனை திட்டாதினை திட்டாதிங்கன்னு சொல்லக்கூடிய அம்மாக்கள் தான் விட்டு கொடுக்க முடியாத மாமியார்களாக மாறக்கூடிய அவலம் ஏற்படும் எம்பையன் எம்பையன் என் பையன் சொல்ல ப்ளீஸ் பெரிய விஷயம் படித்துக்கொள்ள வேண்டிய பெரிய விஷயம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைன்னா விழுந்துருவான்ப்பா எத்தனை நாளைக்கு தான் விகடன்லேயும் குமுதலத்துலையும் கல்கிலையும் எல்லாத்துலையும் மாமியாரும் மருமகளும் அடிச்சுக்கிற மாதிரி ஜோக் போட்டு சிரித்து கேவலப்படுத்துவாங்க நம்மளை அடுத்த ஒரு வரி சொல்கிறோம் எவ்வளோ பார்த்து பார்த்து வளர்த்த பையன் தெரியுமா வந்து மயக்கிட்டே போய்ட்டா எல்லா ஆணும் ஒரு பெண்ணுக்கிட்ட ஏதோ ஒரு காலத்தில் மயங்கத்தானே வேணும் அது இயல்பு தானே அதுதானே வாழ்க்கை அதுதானே அழகு அதுக்காகத்தானே இத்தனை நாளும் நம்ம ஆசைப்பட்டு நிற்கிறோம் அப்படி தானே ஆகணும் அப்படி தானே விதிக்கப்பட்டிருக்கு அதுதானே நிமித்தம் அதுதானே சரி தண்ணியை கூட இறுக்கி பிடிச்சிங்கன்னா ஒரு சொட்டு கூட கையில் நிற்காது கொஞ்சம் குழிச்சு பிடிங்க மிச்சம் நிற்கும் எடுப்பை விட்டு என்றைக்கு இறக்கணுமோ அப்போ இறக்கி விடுங்க அவ்வளவே தான் சொல்லி வளங்க பையனுக்கு சொல்லி வளங்க பையனுக்கு சமைக்க சொல்லி கொடுத்து வளங்க ஸோ தட் எங்கிருந்தோ வரக்கூடிய பெண் நாளைக்கு அழமாட்டாள் உங்க பையனுக்கு பெண் பார்க்கும்போது அந்த சத்தியம் வாங்கிக்கோங்க என் வீட் நம்ம வீட்டுக்கு வர குழந்தை கண்ணில் கண்ணீர் வராம நீ பாத்துக்கணும் உங்க பையன் கண்ணில் கண்ணீர் வராம அவ பார்த்துக்கணுங்குறது அவங்க அம்மா அவகிட்ட வாங்க வேண்டிய வாக்குறுதி எல்லாத்துக்கும் மேல அம்மாவால அம்மாவா மட்டும்தான் இருக்க முடியும் மனைவியால அம்மாவும் இருக்க முடியும் என் குழந்தைன்னு நான் ரசிச்சு அதனுடைய குறைகளெல்லாம் ஏத்துக்கிட்டு நான் கொண்டாடுறது வேற அது சாதாரணம் நொந்து பெற்றிருக்கோம்ல ஆயிரம் தப்புனாலும் நம்ம குழந்தை சம்மந்தமே இல்லாத பெண் அத்தனையும் சகிச்சிட்டு வரா அப்படின்னா பெரிய விஷயம் பா சேம் ஹோல்ஸ் குட் வித் பாய்ஸ் ஆல்சோ ஆண்கள் பெண்கள் அப்படி வளர்க்குற வரைக்கும் பிரச்சனையே இல்லை நான் சிரிச்சிட்டே தான் சொல்கிறேன் கிட்ட சொல்ல ஆண்கள் ஆண்களாக இருப்பதற்கு பெண்கள் அனுமதிப்பது ஒன்றே தான் காரணம் பெண்கள் அனுமதிக்காக விட்டால் ஆண்கள் என்றோ மனிதர்களாக மாறியிருப்பார்கள் அதே தான் பெண்கள் பெண்கள் பெண்களாக இருப்பதற்கு ஆண்கள் அனுமதித்ததே தான் காரணம் ஆண்கள் அனுமதி மறுத்தால் பெண்கள் என்றோ தெய்வங்களாக மாறியிருப்பார்கள் நிறைய தூரம் போகணும் செய்ய வேண்டிய வேலை ஏகப்பட்டது கிடைக்கு அமைதியாக உட்காந்து இத்தனை நேரம் கவனிச்சிங்க சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் பனியும் கொஞ்சம் இருக்கும் கார்களும் இனிமேல் எடுக்கலாம் கூட்டிட்டு வந்ததுக்கு சொன்னதெல்லாம் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி வணக்கம்